Air India விமானம் விபத்து குறித்த முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியாகி சில சந்தேகமும் சில கேள்விகளையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வெளிநாட்டு ஊடகங்களில் Captain Sumeet சபர்வால் தான் ஃபியூவல் சுவிட்சை ஆஃப் செய்தார் என கூறியுள்ளார்கள். அது ஏன்? நிச்சயமாக அவர்தான் செய்தாரா? இன்னும் பல சந்தேகங்களுடன்
வாருங்கள், அதன் விவரங்களை இந்த காணொளியில் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, இது மறைமை. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் பன்னிரண்டு அன்று அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட Air India விமானம் புறப்பட்ட முப்பது வினாடிகளில் பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியில் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருநூற்றி நாற்பத்தி ஒன்று பயணிகள் உயிரிழந்த இந்த சம்பவம் விமான பயண பாதுகாப்பு குறித்த கேள்விகளை எழுப்பியது. இந்நிலையில் A A I B Aircraft Accident Investigation Bureau of India பதினஞ்சு பக்க முதற்கட்ட விசாரணை அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கை என்ன சொல்கிறது என்றும் அவற்றில் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் வைக்கும் சில கேள்விகளையும் ஆராய்வோம். முதற்கட்ட அறிக்கையின்படி விமானத்தின் இரு இயந்திரங்களும் எரிபொருள் இழந்து நின்றுவிட்டன. காரணம், எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகள் ரன் நிலையிலிருந்து கட் ஆஃப் நிலைக்கு மாற்றப்பட்டன. இது இயந்திரங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை உடனடியாக நிறுத்தியது. Cockpit voice recorder cockpit குரல் பதிவில் ஒரு விமானி நீங்கள் ஏன் ஃபியூல் சுவிட்சை ஆஃப் செய்தீர்கள் என்று கேட்கிறார். மற்றவர் நான் மாற்றவில்லை என்று பதிலளிக்கிறார்.
பின்னர் பத்து வினாடிகள்
கழித்து இரு சுவிட்சுகளும் மீண்டும் ரன் நிலைக்கு மாற்றப்பட்டன. அதன் பின் ஃபேடெக் சிஸ்டம் மூலம் இரண்டு இன்ஜின்களும் ரீலைட் ஆனத. முதல் என்ஜின் ரீஸ்டார்ட் மற்றும் த்ரஸ்ட் தர தொடங்கியது. இரண்டாம் என்ஜின் ரீலைட் ஆனாலும் த்ரஸ்ட் தர முடியவில்லை. ஆனால் பதினைந்து வினாடிகள் மட்டுமே நேரம் இருந்ததால் அதற்குள் விமானம் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. விமானம் பிஜே மெடிக்கல் கல்லூரி ஹாஸ்டல் மீது மோதி விழுந்தது, நொறுங்கியது. மொத்தம் ஐந்து கட்டடங்கள் சேதமடைந்தன. இதில் விமானம் முழுவதும் தீப்பற்றியது. டேக் ஆஃப் ஆன ஐந்து வினாடியில் ரேட் ராம் ஏர் டர்பைன் வெளியானதால் இது என்ஜின் ஃபெயிலியரை உறுதி செய்கிறது. இரு பைலட்களும் அனுபவமிக்கவர்கள். டேக் ஆஃப்க்கு முன்னதாக தங்களது பிரெத் அனலைசர் டெஸ்டில் தேர்ச்சி பெற்றுள்ளனர், போதிய ஓய்வு பெற்றவர்கள். ஆனால் இரண்டு ஃபியூல் கண்ட்ரோல் சுவிட்சஸ் ஒரே நேரத்தில் மாற்றப்படுவது மிக மிக குறைந்த சாத்தியம். இந்த விமானத்தில் பயன்படுத்தியுள்ள ஹனிவெல் ஃபியூல் சுவிட்ச்கள் மீது இரண்டாயிரத்தி பதினெட்டில் எஃப்ஏஏ ஆட்டோலாக் சிக்கல் குறித்து ஒரு அட்வைசரி கொடுத்திருந்தது. ஆனால் இது ஒரு அட்வைசரி மட்டுமே, கட்டாயமான பராமரிப்பு அறிவிப்பு இல்லை. Air India அதை பின்பற்றவில்லை. விசாரணை அறிக்கையின் முக்கிய முடிவு. இப்போது விமானத்தின் ஜிஇ என்ஜின்கள் மீது எந்த பாதுகாப்பு பரிந்துரையும் இல்லை என விசாரணை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதுவரை இரு என்ஜின்கள், flight recorders, F D R and C V R, எரிபொருள் சாம்பிள்ஸ், பைலட் மற்றும் பயணிகளின் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கைகளை மீட்கப்பட்டுள்ளது. ஃபியூல் சாம்பிள் செக் பண்ணும்போது அதில் பிரச்சனை இல்லை, சுத்தமானதுதான். எரிபொருள் குழாய்களில் பிழை இல்லை, சிவிஆரில் சிக்கல் இல்லை. விபத்தில் உயிர் தப்பிய ஒரே பயணியிடம் இருந்தும் வாய்மொழி பெறப்பட்டுள்ளது. என்டிஎஸ்பி, போயிங், எஃப்ஐஏ மூன்றும் இணைந்து விசாரணையில் பங்கேற்றுள்ளன. முழு உண்மை அறிய இன்னும் சில மாதங்கள் முதல் இரண்டு மூணு வருடங்கள் ஆகலாம். இப்போது விசாரணை அறிக்கையின் டீட்டெயில்ஸை பார்த்தோம்.
என்டிடிவிக்கு captain Ranganathan, senior safety consultant கொடுத்த பேட்டியில், ட்ரீம்லைனர் விமானத்தின் என்ஜின்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துவதற்கு பைலட்டுகள் கைமுறையாக எரிபொருள் சுவிட்சை ஆன்லிருந்து ஆஃப் நிலைக்கு மாற்றுவதை தவிர வேறு வழி ஏதேனும் உள்ளதா என்ற கேள்விக்கு, இது கைமுறையாகவே செய்யப்பட வேண்டும். இது தானாகவோ அல்லது மின்சார தோல்வியாலோ நிகழ முடியாது. ஏனெனில் எரிபொருள் சுவிட்சுகள் ஸ்லைடிங் வகையைச் சேர்ந்தவை அல்ல. அவை எப்போதும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கும். அவற்றை வெளியே இழுத்து மேலே அல்லது கீழே நகர்த்த வேண்டும். எனவே தவறுதலாக ஆஃப் நிலைக்கு மாற்றுவது என்பது நடக்காத விஷயம். ஆகவே இது திட்டவட்டமாக கைமுறையாக மட்டுமே செய்யப்பட வேண்டும் என்று மிக மிக ஆணித்தரமாக கூறினார்.
மேலும் வாய்ஸ் ரெக்கார்டரில் ஒரு பைலட் நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்க, மற்றவர் நான் செய்யவில்லை என்று பதிலளித்ததாக அறிக்கை கூறுகிறது. ஆனால் இது ஒரு தெளிவில்லாத அறிக்கை. டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங்கில் ஹெட்போன்கள் அணிவது கட்டாயம். காக்பிட் மைக்குகள் தெளிவாக பதிவு செய்யும். அறிக்கையில் கேப்டன் பைலட் மானிட்டரிங்காகவும் கோ பைலட் பைலட் ஃப்ளைங்காகவும் இருந்தார். பைலட் ஃப்ளைங்கின் கைகள் கண்ட்ரோலில் இருக்கும். ஆகவே பைலட் மானிட்டரிங்காக இருந்தவர் மட்டுமே சுவிட்சை நகர்த்தியிருக்க முடியும். விசாரணையில் கடந்த சில மாதங்களாக பைலட்டின் நடத்தை, மனநலம், தனிப்பட்ட வாழ்க்கையை ஆராய வேண்டும். உலகளவில் இது போன்ற விபத்துகள் சில Malaysia, German wings, Indonesian airlines போன்றவற்றில் நடந்துள்ளன. மன அழுத்தமும் மனச்சோர்வும் இதற்கு காரணமாக இருக்கலாம். விமான நிறுவனங்கள் மற்றும் ஒழுங்குமுறை ஆணையங்கள் பைலட்டுகளின் உளவியல் நிலையை கண்காணிக்க வேண்டும். பைலட்டுகள் இயந்திரங்கள் இல்லை. இந்த விசாரணை இன்னும் வெளிப்படையாக நடக்க வேண்டும் என்றும் கூறினார். ஆனால் இதை வைத்து பைலட் தான் தவறு செய்தார் என முடிவுக்கு வர முடியாது. ஏன் என்றால் பல எக்ஸ்பர்ட்ஸ் என்ஜின்களின் ஃபியூல் சுவிட்சை உம் ஒரே வினாடியில் ஆஃப் செய்வது அவ்வளவு எளிதான காரியமில்லை என கூறுகின்றனர். இருந்தாலும் சில எக்ஸ்பர்ட்ஸ் விமானிகள் எமர்ஜென்சி நேரத்தில், அதாவது என்ஜின்குள் ஃபயர் ஆகும் அபாயம் இருந்தால் உடனடியாக ரியாக்ட் செய்து ஃபியூவல் சுவிட்சை ஆஃப் செய்யும் பயிற்சி பெற்றிருப்பார்கள். அதில் அவரவர் ஹேண்ட் சுவிட்ச் கோஆர்டினேஷன் நிலைப்படி ஒன்று முதல் மூன்று வினாடிகளில் ஆஃப் செய்யக்கூடிய திறமை உள்ளவர்களாய் இருப்பார்கள் எனவும் கூறுகிறார்கள். எனவே ஒன் செகண்டில் கட் ஆஃப் பண்ணுவதும் பாசிபிளியே. ஆனாலும் பல ஆக்சிடென்ட்ஸ் விசாரணை முடிவில் இறந்த விமானிகள் மேலேயே பழி சுமத்தி முடித்துள்ள வரலாறுகள் இருப்பதால் உண்மையாவே தவறு விமானிகள் மேலேதான் இருக்கிறதா ஆர் இறந்த விமானிகள் வரப்போவதில்லை என விமான கம்பெனிகளை பாதுகாக்கும் முயற்சிகள் நடக்கிறதா என்ற சந்தேகமும் இல்லாமல் இல்லை. நமக்கு ஏற்பட்ட சில சந்தேகங்கள். என்ஜின் தானாகவே நின்றதா அல்லது என்ஜின் நிறுத்தப்பட்டதா? பைலட்டுகளுக்கு இடையில் உரையாடலில் குழப்பம் ஏதாவது ஏற்பட்டதா? காக்பிட் ரெக்கார்ட்ஸ் டீட்டெயில் ஏன் மேலோட்டமாக வெறும் ஒரு வாக்கியத்தில் உள்ளது? ஏன் முழு விவரம் கொடுக்கவில்லை?
ஏன் என்ஜின் ஆஃப் ஆனது அறிந்த பின்னும் மீண்டும் என்ஜினை ஆன் செய்வதில் பத்து வினாடிகள் தாமதம்? ஃப்ளைட்டில் வேறு ஏதாவது டெக்னிக்கல் ஃபால்ட் தான் என்ஜின் ஆஃப்க்கு காரணம் ஆகியதா? விமானிகள் எமர்ஜென்சி நேரத்துக்கு தகுந்த பயிற்சி பெற்றிருந்தார்களா? போயிங் நிறுவனம் ஏன் எஃப்ஏஏ பரிந்துரையை கவனிக்க தவறியது? கேப்டன் சுமித் தானாக தான் ஆஃப் செய்தாரா? இவை அனைத்திற்கும் விடை தெரிந்தவர்கள் இறந்த இரு விமானிகள் மட்டுமே. கேப்டன் சுமித்தின் சக விமானி ஒருவர் கொடுத்த பேட்டியில், சுமீதிற்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையவில்லை. அவர் தாயார் கோவிட் நேரத்தில் மரித்து போனார்கள். தந்தையை அவர்தான் தற்போது கேர் எடுத்து வருகிறார். மேலும் வைட்டமின் டுவெல் குறைபாட்டுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்ததாகவும் சொல்கிறார். இவர் கூறுவதை பார்க்கும்போது மன அழுத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தார் என்பதை உணர முடிகிறது. ஆனால் அவர்தான் ஆஃப் செய்தார் என்ற முடிவுக்கு நம்மால் வர முடியாது. இந்த விமான விபத்தில் எரிபொருள் இல்லாமையே விபத்துக்கு வழிவகுத்தது. ஆனால் அந்த எரிபொருள் சுவிட்சை யார் அணைத்தார்கள்? ஏன் அணைக்கப்பட்டன? பைலட்டுகளே தங்கள் கையால் அதை செய்தார்களா? இல்லையெனில் தொழில்நுட்ப கோளாறா? அந்த அறிக்கை பைலட்டுகள் மீதான சந்தேகத்தை தூண்டும் போக்கில் உள்ளது. ஆனால் அவர்கள்தான் எரிபொருள் சுவிட்சை அணைத்தார்கள் என்ற முடிவை எடுக்க போதுமான ஆதாரம் அந்த அறிக்கையில் இல்லை. பைலட்டுகள் என்ன பேசினார்கள், எப்போது என்ன செய்தார்கள் என்பதற்கான முழுமையான காக்பிட் வாய்ஸ் வெளியானால் மட்டுமே ஒரு முடிவுக்கு வர முடியும். போயிங் செவன் எயிட் செவன் வகை விமானம் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படும் முக்கியமான விமானங்கள். இந்த விபத்து நிகழ்ந்த நாள் முதல் ஒரு மாத காலமாக தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் இவ்வகை விமானங்களில் பறந்து கொண்டிருக்கிறார்கள், பாதுகாப்பு சந்தேகமுடன். ஆனால் இதற்கு சரியான ஒரு பதிலை இந்த விசாரணை இன்னும் சொல்லவில்லை. இந்த விமானத்தில் ஏதேனும் உள்கட்டமைப்பு கோளாறு இருந்தால் அவற்றை சரி செய்வதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும். இந்த விசாரணை ஒளிவு மறைவு இன்றி யாரையும் காப்பாற்றும் நோக்கில் இல்லாமல் மேற்கொண்டு விபத்துகள் நேராமல் தடுக்கும் நோக்கில் இருக்க வேண்டும் என்பதே நாம் அனைவரின் எண்ணம்.